Hi friends, welcome to Right Time I A S Academy. இப்போ நாம் பார்க்க போகிறது டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் பொருளியல் பாடப்பிரிவிலிருந்து நம்ம ஒன் மார்க் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது பொருளியலை ஃபிஃப்த் லெசன் பணவியல் பொருளியல், பேஜ் நம்பர் எண்பத்தி எட்டு. பணவியல் பொருளியல் பேஜ் நம்பர் நூற்றி ஏழு எடுத்துக்கோங்க. அடுத்தது பாருங்கள், சரியான விடையை தேர்வு செய்க. இந்த லெசனோட ஒன் மார்க் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஷின், ஆர்பிஐயின் தலைமையகம் அமைந்துள்ள இடம். ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் இ மும்பை. அடுத்து செகண்ட் கொஷின், பணம் என்பது. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் இ உள்ளவற்றில் அதிக நீர் நீர் நீர்மத்தன்மை கொண்ட சொத்து ஆகும். அடுத்தது மூணாவது கொஷின் பாருங்கள், காகித பண முறையை மேலாண்மை செய்வது. ஆன்சர் ஆப்ஷன் ஆ மைய பணவியல் அமைப்பு. அடுத்தது நாலாவது கொஷின் பாருங்கள், எம் ஒன் மற்றும் எம் டூ ஆகிய இரண்டிற்கும் உள்ள வித்தியாசம். ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ வங்கியின் கால வைப்புகள். அடுத்தது ஃபிஃப்த் கொஷின் பாருங்கள், இர்விங் பிரஷரின் பண அளவு கோட்பாடு பிரபலமான ஆண்டு. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் இ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. அடுத்தது பாருங்கள், சிக்ஸ்த் கொஷின், எம்வி என்பது. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ சட்டப்பூர்வ பண அளிப்பு. அடுத்தது ஏழாவது கொஷின், பணவீக்கம் என்பது. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ விலைகள் அத் அதிகரிப்பு. அடுத்தது எயித் கொஷின் பாருங்கள், டேஸ் பணவீக்கம் பண மதிப்பில் தீவிர மதிப்பு குறைவினை ஏற்படுகிறது ஏற் ஏற்படுத்துகிறது. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் இ உயர். அடுத்தது நைன்த் கொஷின் பாருங்கள், கூலி மற்றும் மூலப்பொருட்கள் செலவு கூடுவதால் பொருட்களின் பொது விலைமட்டம் அதிகரிப்பது டேஸ் பணவீக்கம் ஆகும். ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ செலவு உந்து. அடுத்தது பத்தாவது கொஷின் பாருங்கள், பணவீக்கத்தின் பொழுது பயன் பயனடைபவர்கள் யார்? ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ கடன் பெற்றோர்கள். அடுத்தது பாருங்கள், ஆப்ஷன் பதினோராவது கொஷின், டேஸ் என்பது பணவீக்கம் விகிதம் குறைந்து குறைந்து செலவு செலவது செல்வது ஆகும். ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ எதிர் பணவீக்கம். அடுத்தது பன்னெண்டாவது கொஷின் பாருங்கள், தேக்க வீக்கத்தில் பணவீக்க விகிதத்துடன் இணை இணைந்திருப்பது. ஆன்சர் பாருங்கள் ஆப்ஷன் ஆ தேக்கம். அடுத்தது பதிமூணாவது கொஷின், பொருளாதார நட நடவடிக்கைகளில் ஏற் ஏற்படும் ஏற்றத்தாழ்வுகளை டேஸ் அழைக்கின்றோம். ஆன்சர் பாருங்கள் ஆப்ஷன் இ வணிக சுழற்சி. அடுத்தது பதினாலாவது கொஷின் பாருங்கள், மந்த காலத்தில் பொருளியல் நடவடிக்கைகள் இவ்வாறு இருக்கும். ஆன்சர் பாருங்கள் ஆப்ஷன் இ மிக குறைந்தபட்சமாக. பதினஞ்சாவது கொஷின் பாருங்கள், பரிவர்த்தனைகளில் பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்படும் ஒரு இடை இடை இடையூடு கருவி கருவியாகவும் அளவீடு மற்றும் மதிப்பினை இரும்பு வைத்தல் ஆகியவற்றினை செய்யும் ஒரு பொருள் பணம் என்ற இலக்கணத்தை வழங்கியவர். ஆன்சர் பாருங்கள் ஆப்ஷன் ஆ குரௌதர். அடுத்தது பதினாறாவது கொஷின் பாருங்கள், பற்று அட்டை என்பது டேஸ் உதாரணம் ஆகும். ஆன்சர் பாருங்கள் ஆப்ஷன் இ நெகிழி பணம். பதினேழாவது கொஷின் பாருங்கள், ப்ரெஷரின் பண அளவு கோட்பாடு பணத்தின் இந்த பணியின் அடிப்படையில் அமைக்கப்பட்டது. ஆன்சர் பாருங்கள் ஆப்ஷன் இ பிரிவர்த்தனை கருவி. அடுத்தது பதினெட்டாவது கொஷின் பாருங்கள், எம்வி ஈக்குவல் டு பிடி என்ற சமன்பாட்டில் வி என்பது. ஆன்சர் பாருங்கள் ஆப்ஷன் ஆ பணத்தின் சுழற்சி வேகம். அடுத்தது பத்தொம்போது பாருங்கள், விலைவாசி மெதுவாக உயரும் பொழுது அது அழைக்கப்படுக அழைக்கப்படுவது. ஆன்சர் பாருங்கள் ஆன்சர் ஆப்ஷன் ஆ மிதமான பணவீக்கம். அடுத்தது இருபதாவது கொஷின் பாருங்கள், டேஸ் பணவீக்கம் பொருளாதாரத்தினை எந்த வகையிலும் பாதிக்காது. ஆன்சர் பாருங்கள் ஆப்ஷன் இ தழுவும் தவழும். இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோவில் நம்ம டுவெல்த்து ஸ்டாண்டர்டுடைய பொருளியல் பாடப்பிரிவிலிருந்து ஐந்தாவது லெசனுடைய ஒன் மார்க் நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.